புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கூடுதல் நண்பர்களுக்கும் பிரிண்ட் மீடியா வானொலி எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கேன் அப்படியே என்னுடைய சக நடிகர் நடிகர்களுக்கும் நன்றி கிடந்த வணக்கத்தை சொல்றது படம் நடிச்சிருக்கலாம் ரிலீஸ் ஆயிருக்கலாம் எல்லாம் ஒரு சில விஷயங்கள்ல நான் எப்பவுமே பெருமையா பேசிக்கிறதோ சொல்றதோ ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன் சத்தியமா இந்த லிஸ்ட் இது எதுவுமே என்கிட்ட இல்லை நான் வச்சுக்கிறது இல்லை இந்த படங்கள் லிஸ்ட் இது ஆனஸ்ட் நிக்க முழுதான் அவர்களுக்கே நான் போது வச்சுக்கிறது இல்லைப்பா எனக்கு தேவையில்லை ஏன் ஏன்னா இந்த ஹராதான் என்னோட முதல் படத்தோட வெற்றி தான் நம்ம அடுத்த கட்டிட்டு கொண்டு போறோம் அது கடந்து போகும்போது இதை மறந்துட்டு இந்த ஒரு படத்துல நம்ம கான்சன்ட்ரேட் பண்றோம் பண்றோம் எத்தனை புது டைரக்டர்கள் அறிமுகம் பண்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னு அது இறைவன் கொடுத்த பிச்சை ஏன்னா நாட்டை பயணங்கள் முடியுதிலே படம் ரிலீஸ் ஆகும்போது என்னுடைய முதல் மூடு பணியாகட்டும் நெஞ்சத்தை கிளார்களாகட்டும் கிளைஞர்கள் எல்லாமே சில்வர் ஜூப்லி போனதுனால பயணங்கள் முடிவுதில் ஐநூறு நாள் எனக்குன்னு ஒரு மார்க்கெட் வர ஆரம்பிச்சிருந்தேன் இருந்தேன் முடிஞ்சளவுக்கு புது ப்ரொடியூசர்ஸ்கள் புது இயக்குநர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்தா அந்த அவங்க பசியோட சினிமா பண்ணுவாங்க அந்த நல்ல பசியோட அந்த சினிமா இருக்கும்போது நானும் ஜெயிப்பேங்கிற நம்பிக்கையில தான் நான் தேர்ந்து தேர்ந்து எடுத்த முத்துக்கழிவு எல்லாம் ஆனா அவங்களுக்கு எல்லாம் அவ்வளவு டேலண்ட் இருக்குங்கிறது இருக்கு ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணும் ஒரு சிக்ஸ்த் சென்ஸ் ஆனா அவங்களோட உழைப்பு அந்த பசினால அவங்க அந்த அளவுக்கு பிரமாதமா எழுத்து இயக்கம் தான் நான் அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான் எப்பவுமே ப்ரொடியூசர் அண்ட் டேரக்டருக்கு தான் நன்றின்னு சொல்வது என்னோட பழைய நண்பர்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா இயக்குனர் தான் கேப்டன் ஆஃப் த ஷிப் நாங்களேன்னா அவங்க பின்னாடி இருப்போம் மற்ற எல்லா கலைஞர்களும் அவரோட அவர் பின்னாடி இருக்கும் ஸோ அவர் தான் கேப்டன் ஆஃப் த ஷிப் எந்த டேரக்டராக இருந்தார் எந்த படமாக இருந்தாலும் ஆனால் அந்த ஷிப் தான் அந்த ப்ரொடியூசர் அவர் இருந்தால் தான் அந்த ஷிப் இருந்தால் தான் டேரக்டர் எல் நம்ம எல்லாரும் இருப்போம் சோ இவங்க ரெண்டு பேரோட உழைப்பு மட்டும் இல்லாம அந்த ஃபோகஸ் பாயிண்ட்டு தான் நான் எப்பவுமே ரசிப்பேன் சோ இந்த இப்போ பல விஷயங்கள உள்ள நம்ம புது விஷயத்தை பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்படுறேன் பாட்டுகள் பத்தி எல்லாரும் சொல்றாங்க அதுக்கு இளையராஜா சார் தெய்வம் அவரோட இதுமையான இசை ஞானிங்கிறது ரெண்டாவது வார்த்தை இந்த தமிழனும் சொல்ல முடியாது இந்த ரசிகனும் சொல்ல முடியாது இந்த ரசிகையே சொல்ல முடியாது அவரு ஆயிரத்தி ஐநூறு படத்த மேல பண்ணிட்டார் அவர் என்னை பொறுத்தவரை எல்லா இயக்குநர்களுக்கும் எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் பிரமாதமான பாட்டு கொடுத்துருக்காரு இதுல எந்த வஞ்சனையும் யாருக்குமே அவர் பண்ணதே இல்லை சரி சில நடிகர்கள் பத்தி ஏன் சொல்றாங்கன்னா அந்த படம் ஓடி இருக்கு அந்த படம் ஓடுறதுக்கு முக்கியமான காரணம் அந்த பாட்டை இன்னைக்கு சிங்கப்பூரிய ரசிக்கிறாருன்னா அந்த அளவுக்கு மனசுக்குள்ள அந்த ஆர் சுந்தரராஜன் இயக்குனர் அந்த கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறார் அது ரொம்ப முக்கியமா அதையும் நான் பாராட்டணும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் ஒரு பாட்டு வெற்றிக்கு மட்டும் காரணம் இல்லை அதோட சேர்ந்து அது எத்தனையோ விஷயங்கள் இருக்கு அது எல்லாமே சேர்ந்து அந்த கஷ்டத்தை புரிஞ்சிக்கிறது வந்து ஏன் சொல்றேன்னா ஆடியன்ஸ் ரசிக்கிறாங்க ஆடியன்ஸோட கனெக்ட் ஆன மட்டும் தான் பல வெற்றி அடையும் இல்லைன்னா எத்தனையோ படங்கள் பாத்தீங்கன்னா என்ன விட உங்களுக்கு எல்லாம் ட்ராக் ரெக்கார்டு தெரியும் சூப்பர் ஹிட் ஆடியோகள் இருக்கும் படத்தை பல வெற்றி அடைஞ்ச பிறகு அந்த பாடல்கள் அவ்வளவு பெருசா பேசுறது இல்லை ஏன்னா படம் அவ்வளவு பெருசா ஓடல என்னோட ஆகியம் என்னோட அதிருஷ்டம் என்னோட அப்பா அம்மாவோட அதிருஷ்டம் மேலே என் உயிரின் ஊற்றாய் இருக்கிற ரசிகை ரசிகர்களோட ஆசீர்வாதம் தான் என்னோட படன்கள் உருவதுக்கு காரணம் என்னை வந்து அவங்க வீட்டுல ஒரு பிள்ளை மாதிரியே வச்சுட்டாங்க என் பையனாவோ தம்பியாவோ அண்ணனாவோ காதலனாவோ என்னவோ வச்சுக்கிட்டாங்க ஏன்னா ஒரு எத்தனையோ படங்கள்னு சொல்றான் ஒரு வீட்டில் நான் வில்லன்னா நம்ம மோகன் தானே அப்படின்னு மோன ராஜன் மாதிரி ஒரு ஒரு நல்ல பொஷிஷனில் நடிச்சா நம்ம மூகன் தானே இருந்தாங்க ரெட்டிவல் குழுவையில ரெண்டு மூணு பொண்டாட்டிகள் சமாளிக்கலாம் நம்ம மூகன் தானே இருந்தாங்க அதுக்கு அந்த இயக்குனங்கள் பட்ட கஷ்டங்கள் தானே தெரியும் கிரேட் டைரக்டர்ஸ் பாலமேந்திர சார் ராவட் ரோமா எல்லாரும் இருக்காங்க அவங்க எல்லோருடைய இயக்கம் அப்படிங்கிறது ஆடியன்ஸை உட்கார வச்சிச்சு மறுபடியும் பார்க்க வச்சிச்சு இளையராஜா சார் இசையை மறுபடி மறுபடி கேட்க வச்சு இவங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இப்போ ஹரா பத்தி பேசுறேன் விஜய்ஸ்ரீ இயக்குனர் நிறைய பேரு கிடையாது அது எனக்கு என்ன என்னோட பயன்படுகளுக்கு தெரியும் என்னோட பயன்படும் விஜயஸ்ரீக்கும் தெரியும் எனக்கு பிடிக்கணும் எனக்கு இங்க இங்க செட்ட படத்துல நடிப்பேன் நடிக்க மாட்டேன் ஏன்னா நான் வந்து என்ன நம்பி இல்ல என்ன ஆராதிக்கிற என்ன வந்து மதிக்கிற ரசிக ரசிகர்கள் எப்பவுமே டிசப்பாயின் ஒரே நோக்கம் தான் எனக்கு படம் எல்லாருமே எனக்கும் ரொம்ப தேவை ஆனா அது மட்டும் வாழ்க்கை இல்லைன்னு எங்க அப்பா அம்மாவோட டீன்ல நான் தெரிஞ்சுவேன் அதனால எப்பவுமே எல்லாமே நல்ல நல்லா நல்ல நம்ம நெகி முருகனும் அவர்கள் விஜய் கூட்டிட்டு விஜயஸ்ரீய கதை சொன்னாரு கதை சொல்லும் போது கதை நல்லா இருக்கு ஆனா அதுல ஏதோ ஒண்ணு கொஞ்சம் வித்தியாசமா இருந்தா ரொம்ப நல்லா முடியும் அப்படி ரீச் ஆக முடியும் எனக்குள்ள ஒரு நம்பிக்கை அப்புறம் விஜய் ஸ்ரீக்கு சொன்னேன் இது கதை நல்லா இருக்கு கண்டென்ட் என்ன மாதிரி இருக்கு அப்போ டெலிங் கொஞ்சம் இருக்கேன் ஸ்டோரி டெலிங்கில் கொஞ்சம் நீங்க புதுசா தாதா ஐடி எல்லாம் நல்லா பண்ணிருக்கீங்கன்னும் போது இதையே கொஞ்சம் புதுசா யோசிக்க கூடாது இழைச்சிங்கன்னா எல்லாரும் கூட்டணியை ஜெயிக்கலாம் இல்லையா நீங்க யோசிச்சீங்கன்னா அவர் ஒரே ஒரு ரொம்ப நல்ல விஷயம் அவர் கோச்சுக்களை ஈகோ எடுத்துக்கல போய் பார்த்துட்டு அது இன்னொரு வருஷன்ல கொடுக்குறாரு ஏழாவது வருஷம் தான் இப்ப ஓகே பண்ணியிருக்கிறார் ஸ்கிரிப்ட் அவரை சேலஞ்சிங்க எடுத்து ஒவ்வொரு இடத்துலயும் நான் ரசி அவர் படங்கள் பண்ணிட்டு இருந்தாரு பட் இருந்தாலும் இத வந்து எப்படி கன்வின்ஸ் பண்ணலாம்னு கூட அவர் எவ்வளவு கன்வின்ஸ் ஆயிருக்கணும் மனசுக்குள்ள ஜெயிச்சியே காட்டுவேங்கிற ஒரு நல்ல மனசு எண்ணங்கள் தான் இந்த பிரபாவமான ஸ்கிரிப்ட் வந்துச்சு அந்த பிரபாவமான ஸ்கிரிப்ட் வந்து கொடுத்தா பட ஆரம்பிச்சோம் மோகன்ராஜன் ப்ரொடியூசர்கள் வந்தார் அது அது வேற சரி விஜயஸ்ரீ எனக்கு தெரிஞ்சா பெரிய பெரிய டைரக்டர்கள் ஆகட்டும் நல்ல நண்பர்கள் டேரக்டர்களும் எப்பவுமே கேட்டாரு நீ இந்த அலாப்படத்துக்கிட்ட அதுல என்ன அப்படி ஒரு விஜய் கேட்டிருக்காரு தெரியும் நிக்கிலுக்கும் தெரியும் நான் வந்து ஏதோ ஐம்பதோ ஒரு அது ஓகே பெரிய பெரிய ஜீனியஸ் டைரக்டர் கிட்ட ஒர்க் பண்ண பாக்கியம் எனக்கு கிடைச்சது பாலு சார் ஆகட்டும் மகேந்திரன் சார் ஆகட்டும் சிங்கீதம் ஸ்ரீனிவாஸ் ஆகட்டும் பாபு சார் ஆகட்டும் பாலச்சந்திரன் நிறைய ஜீனியஸ் எல்லாருமே என்னோட பாக்கியம் அது பாபு சாரு ஜே வில்லியம்ஸ் மலையாளம் எல்லாம் எனக்கு கிடைச்ச பாக்கியம் அது வந்து புது டேரக்டர்களுக்கும் அறிமுகமாவதுக்கும் நான் முக்கியமான காரணமா இருந்தேன் என்னோட பாக்கியம் தான் ஆனா விஜய் ஸ்ரீ கிட்ட இருக்கிற ஒரு பெக்யூரியர் ஒரு எக்ஸ்ட்ராடனரி ஷார்ப் மைண்ட் என்னன்னா நாலேஜ் ஆஃப் தி லைட்டிங் சென்ஸ் சவுண்ட் சென்ஸ் இது பொது பொதுவா டைரக்டர்கள் கிட்ட இருக்காதுங்கிறது இல்லை அவர் தேவையோ இல்லையோ அது இன்னொரு நல்ல கேமரா பண்ணியும் சவுண்ட் இன்ஜினியரிங் எடிட்டர்களும் நம்பி அதுல ஒரு கூட்டணியே பண்ணுவார் இவர் மட்டும் அவர் ஒரு ஷார்ட் வைக்கும் இந்த லைட்டிங்க்கு எது வேணும் எது வேணா இதை டிஏவிக்கு யோசிப்பார் அது எனக்கு பிரமிப்பா இருக்கு அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த திறமையை வந்து அவரை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தவங்க உண்மையான விஷயம் எத்தனையோ புது டைரக்டர்களை அறிமுகம் பண்ணிட்டாருங்கிற ஒரு நல்ல விஷயங்கள்ல இப்படி ஒரு பட்ட டைரக்டர் நான் எப்படி இது இது மனோபாலா சொன்ன வார்த்தை அவர் இன்னைக்கு நம்மளோட இல்ல என்னோட நண்பன் பல ஷூட்டிங்ல வந்து முதல்ல சண்டை போட்டு போனா அதுக்கப்புறம் ஷூட்டிங் இந்த வார்த்தை கேட்ட அப்பதான் சொன்னேன் இப்ப பாரு மகனை நான் எதுக்கு யோசிச்சு எதுக்கு பண்ணு பாருன்னா அதுக்கப்புறம் ஆமாண்டா கரெக்டா இது எப்படிடா அதுதான் சம்திங் சேஸ் இஸ் வெரி குட் டோன்ட் காமெண்ட் ஜஸ்ட் ஃபாலோ ஹிம் எவ்ரி திங் ஓகே அதுக்கப்புறம் அப்பா பண்ணா அவங்க நடிச்சிருக்காங்க அன்பார்ச்சுனேட்லி அவர் இன்னைக்கு நம்மளோட இல்லை ஆத்மா இங்கே தான் இருக்கும் நம்மளை ஆசீர்வாதிக்கும் நான் நினைக்கிறேன் சோ அந்த ஒரு விஷயத்துல விஜய் ஸ்ரீ அவர்கள் மியூசிக் சென்ஸ் ஆகட்டும் அவர் பண்ண டி ராஜேந்தர் மாதிரி குட்டி ராஜேந்தர் டி ராஜேந்தர் சொல்லுவார் எடுக்கிற எடிட்டிங் போட்டோகிராஃபி லைட்டிங்கு மார்க்கெட்டிங் அதான் சொன்ன மாதிரி எல்லா தொழில்நுட்பங்களும் தெரிஞ்சிருக்கிறாரு அதுல எதுவும் ஒரு புதுசா பண்ணி மார்க்கெட் ரீச் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு அந்த பசி வரை அவர் ஜெயிச்சிட்டே ஜெயிச்சுட்டே இருப்பார் அவருக்கு உடம்பு ஆக்சிடென்ட் பத்தி சிங்க சொன்னாரு மற்றவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க அவர் இன்னைக்கு இப்படி ரொம்ப முக்கியமான காரணம் அவரோட குடும்பம் நான் நினைக்கிறேன் அவரோட வைஃப் கிரேட் லேடி

இந்த படத்தை முதல்ல பொறுத்த பாடல்கள் இருக்கக்கூடாதுன்னு இருந்த ஆனா அப்படியே ஒரு மூணு நாள் பாட்டு வச்சுட்டாரு நல்லா வந்திருக்குறோம் ஆத்மா மியூசிக் போட்டிருக்கு இவர்தான் நீங்க ஆடியோ ரிலேஸ்க்கு பாட்டு பாடல்கள் கேட்பீங்க எக்ஸ்ட்ரா எழுதியிருக்காரு விஜய் ஸ்ரீ அவர்கள் தான் எதுக்கு சொன்னவங்கன்னா அவர் நினைக்கிறது உடனே இது நான் இங்க கம்பேர் பண்ணி பேசுறேங்கிறது இல்லை நான் முதல்ல பார்த்த டேரக்டர்ஸ்ல ஸ்கிரிப்ட் இல்லாம பண்ணிட்டு முதல் ஆண்டு மணிவண்ணன் தான் அவரை அறிமுகப்படுத்துறதுக்கு எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சது ஆஸ் எ டேரக்டர் மணிவண்ணன் இன்னைக்கு அவர் நம்மளோட இல்லை அவர்தான் ஸ்கிரிப்ட இல்லாம ஸ்கிரிப்ட் மாதிரி எப்படி இந்த மூணு கேரக்டருக்கு வசனங்கள் எப்படி சொல்லணும்னு பிளான் பண்ணணும் பண்ணாம அப்படியே பிளான் பண்ணி சொல்லிட்டு போயிட்டு இருப்பாங்க டைலாக் சொல்லுவாங்க அதுக்கப்புறம் அந்த மாதிரி சென்ஸ் இவர் தான் என்ன எப்படி என்ன தெரியும் லிரிக்ஸ் அவங்க நம்மளோட பிரிச்சுட்டு இருக்காரு சார் இந்த மாதிரி ஒரு பாட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பாட்டுமா என்னங்க அப்படின்னு டப்பு டப்பு டப்புன்னு அங்கேயே ஒரு வாட்ஸ்அப்லயே ஒரு லிரிக்ஸ் அனுப்புவாரு அந்த மனுஷன் லண்டன்ல இருந்தே போட்டு மியூசிக் நெக்ஸ்ட் டே வரும் இதை வந்து எப்படி சார் இது இல்ல சார் அப்படியே நம்ம ஜாலியாக ஈவினிங் பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னா எவ்ரி திங் ஹீ டோஸ் இன் தட் கிளாஸ் அதாவது அது ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது தெரியவே தெரியாது அதுதான் அவர்கிட்ட சிறப்பான குணம்னு நான் நினைக்கிறேன் இந்த படத்தை பொறுத்தவரை நான் ஒர்க் பண்ணி நான் ஒர்க் பண்ண சுரேஷ் முன்னு நம்ம நண்பர் இங்க இருக்கிறாரு அவர் முதல் கேமரா ஒர்க் பண்ணது நான் நடிச்ச படம் தான் எப்ப ராஜிசார் படம் கேமராமன் கம் டைரக்டர் கம் ஆக்டரா இருக்கிறார் இங்க இருக்கிற நம்மளோட ஒர்க் பண்ண இருக்காரு அவர்கள் வந்து இன்னைக்கு இருக்கிற ஆர்டிஸ்டர் வாழ்த்தி வரைக்கும் இந்த படத்தில் எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கோம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கு எப்போம்போலும் நான் நம்பிருக்கிறது என்னோட ரசிக ரசிகர்கள் தான் ஆடியன்ஸு டிசப்பாயிண்ட் பண்ணாதுன்னு நான் நம்புவேன் டீசர் பாட பார்த்துட்டு இருக்கீங்க சொன்ன மாதிரி ஆடியோ இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு நீங்கள் ஆடியோவும் கேளுங்க படத்தை பாருங்கள் எப்பவும் போலும் உங்கள் ஆசீர்வாதம் வேணும் உடல் நண்பர்கள் ரசிக ரசிகர் ஆகட்டும் டெக்னீஷியன்ஸ் ஆர்டிஸ்ட் ஆகட்டும் எல்லாருக்கும் மிக்க நன்றி வணக்கம் நான் சொன்னதான் நினைக்கிறேன் கப்பா நினைக்காதீங்க மிக்க நன்றி சொன்ன மாதிரி கோயில் தம்பி சார் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் மோகன் ராஜா அவர்கள் இன்னொன்னு சொல்லணும் கோயம்புத்தூர்ல மக்கள் ஆகட்டும் போலீஸ் ஆகட்டும் எந்த டிபார்ட்மெண்ட்ல ஆகட்டும் அவ்வளவு உதவி பண்ணிருக்காங்க இந்த நேரத்துல நான் உங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் தேங்க்யூ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.